மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். விஜி, உன்னால் மட்டும் எப்படி இவ்வளோ அப்பாவித்தனமாக வந்து நடிக்க முடியுது? நீ எப்போ பார்த்தாலும் கண்மணி அண்ணியை பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்க. ஆனால் நீ எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நீ எங்கே போன கடைசியாக? இவளை யாரும் மாடியிலேருந்து பார்த்தீங்களாங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் வந்து பார்த்தேங்கிறாங்க. உடனே செமையாக வந்து கடுப்பாயி, நான் பிருந்தாவையும் கார்த்தியும் பார்த்ததுனால தான் இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அநியாயமாக வந்து பேசினோன்னே கண்மணி வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க கையில் என்னமோ ஒரு விஷயத்தை எழுந்து எடுத்துடுறாங்க. சத்தியமாக எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சத்தியம் பண்ணிடுறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணுறங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கூடிய சீக்கிரம் இந்த உண்மையை என்னோட மருமகன் வந்து கண்டுபிடிப்பா, எல்லாரும் இங்கேருந்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தாவை நான் எக்காரணம் கொண்டு யார் வீட்டுக்கு நான் அனுப்பிச்சி வைக்க மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே முத்துலட்சுமி மட்டும் வந்து போகிறாங்க. வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ராமச்சந்திரன். அம்மாடி, எனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லைம்மா. வீட்டில் நடக்கிற சதி திட்டத்தெல்லாம் பார்த்தா எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. நான் எப்போதும் மலை போல் நம்புறது வள்ளி மாதிரி இன்றைக்கி ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்செல்லாம் நான் பேசவே மாட்டேன். என்றைக்குமே ஒரே பேச்சு தான். நான் வீராவை மலை போல் நம்புகிறேன். அவள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பிரச்சனையும் நீ வந்து தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுமா. உன்னை நம்பி தான் உங்கள் அம்மா கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கேன். நான் கண்டுபிடிச்சா என்ன, நீ கண்டுபிடிச்சா என்ன? சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் எதுவுமே வந்து வெளி வேஷத்தில் நம்பி ஏமாறாதீங்க மாமா. விஜய் பொய் சொல்கிறாளா இல்லை கார்த்தி பொய் சொல்கிறாளா? கூடிய சீக்கிரம் அந்த சாமியார் சொன்னபடி எது உண்மை எது பொய்ன்னு உங்களுக்கே தெரிய போகுது. சாமியார் சொல்கிறது தான் உண்மையாக இருக்குன்னா விஜய் வந்து டோட்டலாக வந்து ஏமாத்துறா. அவகிட்ட கேள்வி கேட்டாலே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குன்னு ராமச்சந்திரன் பேசுகிறாங்க. இருந்தாலும் விஜயை பொறுத்தளவு அம்மா அப்பா இல்லாத பொண்ணு, இப்போதைக்கு நான் தான் வந்து கார்டியனாக இருந்துக்கிட்டு அவளை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது நான் விஜய் மேலே சந்தேகப்படலாமா? அது தப்பு இல்லை. என் வீட்டுக்கு வந்த பொண்ணை நான் சந்தேகப்பட வாய்ப்பில்லை. அதனால தான் அந்த பொறுப்பு எல்லாத்தையும் நான் உன்கிட்ட கொடுக்குறேன், நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கே எது கெட்டது எது நல்லதுன்னு நல்லாவே தெரியுமாமா? தெரியாமலா இல்லைம்மா, நல்லாவே தெரியுது. ஆனால் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நான் வந்து இல்லைம்மா, அதான் இங்கே பிரச்சனை. வீரா உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி கொடு, எல்லா பிரச்சனையும் நான் சரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயம் நமக்குள்ளே மட்டும் இருக்கட்டும், வெளியில் யாருக்கும் தெரிய வேணாம், ஏன் மாறனுக்கு கூட தெரிய வேணாம். அப்புறம் ஓவராக வந்து பேசுவாங்க சரியாமான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. விஜி, நீ எதுக்காக ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் கூடிய சீக்கிரம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணி இத்தனை நாளாக வந்து எதிரிக்கு எதிரியாக தான் இருந்தாங்க அந்த இடத்துல வீராவோட என்டையர் ஃபேமிலிக்கும். ஆனால் இப்போ மாறன் குடும்பத்துக்கு பாசிட்டிவ் ரோலுக்கு நம்ம கண்மணி வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய், இந்த வீட்டோட மருமகளா நீ தாண்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது கார்த்தி இதெல்லாம் தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. தூக்கி வாரி போட்டுருது. நம்ம மாறனும் வந்து பார்க்குறாங்க. என்னடா அண்ணி வந்து ஒரே நாளில் செமையாக வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க, அதுவும் கார்த்தி உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால தான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
என்னக்கா சும்மா கலாய்க்கிறியா? எப்போதும் நீ எனக்கு ஆதரவாக இருக்கவே மாட்ட. இல்லடி, நீ இந்த வீட்டோட மருமக, எனக்கு இந்த குடும்பத்தை பிடிக்காது, சத்தியமான உண்மைதான். ஆனால் என்னைக்கு உன் இடத்த அவ தட்டி கழிக்கணும்னு நினச்சிட்டாலோ அப்பயே தெரிஞ்சு போச்சு அவ ஒரு மிகப்பெரிய கேடின்னு. ஒவ்வொரு வாட்டியும் என் மேலே வந்து பழி சொல்கிறதுல அவள் ரொம்ப ஆர்வமாக இருக்கா. நான் வந்து சும்மா விட போகிறதில்ல. இந்த விஷயத்தில் நான் எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிக்க போகிறேன். எல்லாத்தையும் கேட்டோன்னே ஒரு பக்கம் பிருந்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா உண்மையாக தான் சொல்கிறியான்னு சொல்லி அப்படியே ஓடி போய் பிருந்தா வந்து கண்மணியை ஹக் பண்ணுறாங்க. ஏண்டி உனக்கு நான் உதவி செய்யாமல் வேற யாருக்கடி உதவி செய்வேன்? அவ சொல்கிறதெல்லாம் உண்மையாயிடுச்சுன்னு வச்சுக்கியேன், நம்ம குடும்பத்து மேலே நானே ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஊத்துற மாதிரி ஆகிடும். அப்படியெல்லாம் நான் எதுவும் செஞ்சிட மாட்டேன். நம்ம குடும்பத்து மேலே பழி எதுவும் போடக்கூடாது. வள்ளியம்மா என்ன சொன்னாங்க? பொண்ணுங்களை நல்லபடியாக நீங்கள் வளர்த்துருந்தா இப்படியெல்லாம் வந்து ஆசைப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வாய் இருக்குன்னு பேசுகிறாங்க. வள்ளியம்மா சொன்ன அந்த வார்த்தைக்காக நான் முன்னாடி வந்து நிற்கிறேன். வீரா வந்துடுறாங்க. வீராவுக்கு செமையாக வந்து சந்தேகம் வருது. வீரா நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இந்த விஷயத்தில் நான் உன் கூட வந்து நிற்க போகிறேன். விஜயை அடித்து துரத்தணும், அதுக்கு என்னென்ன ஆதாரம் வேணுமோ அது எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி கண்மணி வந்து பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாடியில் வந்து சந்தோஷமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க கார்த்தியும் மாறனும். நீ எனக்கு உதவி செய்வேன்னு பார்த்தா மாடி கூட்டிகிட்டு வந்திருக்க. டேய் மூணு பொண்ணுங்க களத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. கண்மணி அண்ணி, வீரா, பிருந்தா, அக்கா தங்கச்சிங்க ஒத்துமையானாலே போதும், இந்த வீட்டில் பாதி பிரச்சனை தீர்ந்து போச்சு. ஏய் பொறுப்பெல்லாம் அவங்களோடதுடா, வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அவங்களோடதுடா, அதனால நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, அவங்க பார்த்துப்பாங்க. கண்மணி அண்ணி இருக்காங்களே, அவங்க தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக அவங்க சூப்பராக வந்து திட்டம்லாம் போடுவாங்க. ஆல்ரெடி நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு வந்தவங்க இப்போ தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றணும்னா அவங்க மேலே பழி போடுற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு அவங்க குடும்பத்து மேலே. அதனால கண்மணி அண்ணி களத்தில் இறங்கிட்டாலே மாசாக இருக்க போது, நம்ம கூட நின்று சப்போர்ட் பண்ணுவோம், அது மட்டும் இருந்தாலே போதும், நிச்சயம் விஜய் யாருங்கிற உண்மையெல்லாம் வந்து தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஜய் கிட்ட வந்து வள்ளி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஜய் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க? அத்தை யாருமே என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் பணக்கார வீட்டு குடும்பத்திலேருந்து வந்தவ கிடையாது. வீராவும் ஃபேமிலியும் அதே மாதிரி தான். ஆனால் வீரா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை ஏன் அத்தை என் மேலே யாரும் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, விஜய் நீ யாரும் இல்லாத பொண்ணுன்னு சொல்லாதம்மா, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ரொம்ப புலம்புற எல்லா விஷயத்தையும் வள்ளியம்மா வந்து நம்புகிறாங்க. இந்த பக்கம் கண்மணி வந்து சாமியாக வந்து கடுப்பாகிறாங்க. வள்ளி பாத்தியா எப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க, அதுவும் நம்ம குடும்பத்து மேலே இப்படியெல்லாம் வந்து அநியாயமாக வந்து பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அவங்க ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க, ஆனால் அவங்க பேசுனதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா பேசும்போது கோவத்தில் பேசிட்டாங்கங்கிற விஷயத்த மட்டும் சொல்லாத வீரா, அதை என்னால் நம்பவே முடியாது. மனசுக்குள்ளே அந்த எண்ணம் இருந்தால் மட்டும்தான் கோவத்தில் அது மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் வெளியில் வந்து வந்துடும். அதனால அப்படியெல்லாம் சொல்லாத, நீ சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம், ஆனால் பாண்டியன் அண்ணன் குடும்பத்தை பற்றி அவங்க தப்பாக பேசிட்டாங்க, அதையெல்லாம் கூடிய சீக்கிரம் நம்ம நிரூபித்து காட்டணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ஓ அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட ஆரம்பிச்சிட்டிங்களா, இதுக்கு நான் வள்ளியை வச்சே உங்களுக்கு நான் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குறேன். அத்தை நீங்களும் பேசாமல் அந்த பக்கமே நில்லுங்க அத்தை, நான் எப்போதும் போல் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் வேதனையோடு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் எனக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு அப்புறம் விஜி நீ ஏன் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுன்னு சொன்னீங்கன்னா என்னால் தாங்க முடியாது அத்தை, அதை மட்டும் நினைவு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது யார் எப்படி என்ன உண்மையை கண்டுபிடிச்சாலும் சரி நான் என்றைக்குமே உனக்காக தான் ஆதரவாக இருப்பேன், இது சத்தியங்கிற மாதிரி தேவையில்லாமல் நம்ம வள்ளி அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அது போதும் அத்தை, எனக்காக நீங்கள் இருக்கீங்கன்னு. என் மனசு கஷ்டமாக இருக்குது, என் மனசு கஷ்டமாக இருக்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா மடியில் தான் படுத்து தூங்குவேன், நான் இதே மாதிரி படுத்து தூங்குறேன்னு சொல்லிட்டு வள்ளியை ஏமாத்த.